ஹாய் கைஸ், இப்போ நான் எதை பற்றி சொல்ல போகிறேன்னா, பணத்தை வந்து அதிகமாக பெருக வைக்கிறதுக்கு என்ன பண்ணுறது, நம்ம பணக்காரன் ஆகிறதுக்கு என்ன வழி, அதை பற்றி தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். நல்லா கேட்டுக்கோங்க. இந்த சேனல் வந்து கடைசி வரையும், இப்போ நான் சொல்கிற வீடியோ வந்து கடைசி வரையும் பாருங்கள். உங்களுக்கு வாழ்க்கையில் உருப்புறத்துக்கு ஒரு நல்ல வழி கிடைக்கும். அதாவது ஒருத்தன் வந்து ரொம்ப ஒரு ஏழையாக ஏழை பையன் ஒருத்தன் வந்து வந்து ஒரு இடத்துல போய் அமைதியாக உட்காந்துட்டான். ஏன்னா அவங்ககிட்ட பணம் இல்லை. பணம் இருந்தாலும் அதிகமாக நிற்க மாட்டேங்குது, எல்லாம் செலவாயிடுது. அதனால் அவன் ஏழையாகவே இருக்கிறான். இதனால் அவன் ரொம்ப சோர்ந்து போய் சோகத்தில் உக்காந்துக்கிறான். காரணம் என்னென்னா, அவன் வந்து பணத்தை வந்து அவன்கிட்ட தங்குறதே இல்லை, பணம் செலவாகிட்டே இருக்குது. அதுதான் அவன் ஏழையாகிறதுக்கே காரணம். அதனால் பாக்கெட்டில் ஒரு நூறுரூவா இருக்குது, கடைசி நூறுரூவா. அதை எடுத்துகிட்டு பணத்துக்கிட்ட பேசுகிறான். பணமே, நீ எப்போவுமே என்கிட்ட தங்க மாட்டேன்ற, நீ எப்போவுமே என்கிட்ட நிற்கவும் மாட்டேன்ற, நான் உன்னை என்ன தான் பண்ணுறது அப்படின்னு பணத்துக்கிட்ட அவன் பேசுகிறான். அதுக்கு பணம் வந்து என்ன சொல்லுதுன்னா, நீ வந்து என்னை நல்ல வழிக்கு யூஸ் பண்ண மாட்டேன்ற, நீ கெட்ட வழிக்கு தான் என்னை யூஸ் பண்ணுற, அதான் நான் உன்னை விட்டு விலகி போயிட்டே இருக்கிறேன். பணக்காரன் வந்து என்னை எப்போவுமே நல்ல வழிக்கு தான் யூஸ் பண்ணுவான், கெட்ட வழிக்கெல்லாம் யூஸே பண்ண மாட்டான். அதனால தான் நான் எப்போயுமே அவங்ககிட்ட அதிகமாக இருக்கிறேன் அப்படின்னு பணம் சொல்லுது. எனக்கு புரியல, டீட்டெயிலாக சொல்லுன்னு சொல்லிட்டு அந்த பணத்துக்கிட்ட அவன் கேட்குறான். அப்போ தான் டீட்டெயிலாக அந்த பணம் வந்து அவன்கிட்ட பேசுது. பணக்காரன் ஒரு ரூபாய் எடுத்தால் அது எந்த வழித்தில் பிஸ்னஸில் போடலாம், அந்த பணத்தை இன்னும் எவ்வளோ பெருகலாம், எந்த பிஸ்னஸில் போட்டால் நிறைய லாபம் கிடைக்கும் அப்படின்னு தான் அவனுக்கு யோசனை அதிகமாக வருமோ தவிர, அதை வந்து வேஸ்ட்டாக நம்ம அது செலவு பண்ணலாம் இது செலவு பண்ணலான்னு அவனுக்கு முதல்ல ஐடியாவே வராது. ஆனால் ஏழை அப்படி இல்லை, ஒரு ரூபாய் இருந்தாலும் அது வந்து இந்த செலவு பண்ணலாமா அந்த செலவு பண்ணலாமான்னு தான் நினைக்கிறான். அதனால தான் நான் உங்கள் வீட்டில் நிற்கிறதில்ல, பணக்காரங்கிட்ட தான் நிற்கிறேன். பணக்காரங்க கார் வாங்குறாங்க, பங்களா வாங்குறாங்க, பெட்ரோல் போடுறாங்க, அதிக செலவு பண்ணுறாங்க. ஏன்னா அதை விட அவன் அதிகமாக வந்து என்னை வந்து பணத்தை பெருகிறதுக்கு அதிகப்படுத்துறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதை பண்ணிட்டு தான் வந்து வேலையை செய்கிறான். ஆனால் நீங்கள் அப்படி கிடையாது. ஏழைங்க வந்து இருக்கிற பணத்தை வந்து செலவு தான் பண்ணுறீங்களே தவிர என்னை அதிகரிக்கிறதுக்கு நீங்கள் எதுவுமே பண்ணுறதில்ல, அதனால தான் தங்குறதில்ல அப்படின்னு சொல்லுது. அதை கேட்டு அந்த ஏழை பையன் என்ன பண்ணுறான்னா, நூறுரூபா நோட்டை எடுத்து போயிட்டு பலூனில் கடைக்காரன்ட்ட போய் நிறைய பலூன் வாங்குறான். அது வந்து அதிகமாக குழந்தைங்க இருக்கிற இடத்துல போய் சேல்ஸ் பண்ணுறான். சேல்ஸ் பண்ணி எல்லா பலூனும் விற்று லாபம் நானூறுரூவா எக்ஸ்ட்ரா கிடைக்குது. மொத்தம் இப்போ ஐநூறுரூவா இருக்குது. அந்த ஐநூறுரூபாயை திருப்பி எடுத்துகிட்டு போயிட்டு ஐநூறுரூவாய்க்கு பலூன் வாங்கிட்டு வேறு ஊருக்கு போயிட்டு வேறு அதிகமாக குழந்தைங்க இருக்கிற தவளை பார்த்துட்டு அங்கே போய் விற்று அதை ஆயிரம் ரெண்டாயிரம்னு சேர்த்து அப்புறமா என்ன பண்ணுறான், பலூன் காற்றடிக்கிற மிஷின் வாங்குறான்.
அதிக வருமானம் வர்றதில்ல. அதுக்கப்புறம் பலூன் தயாரிக்கிறது எப்படி, பலூன் எப்படி உருவாக்குறது எப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் காசு சேர்த்து சேர்த்தி சேர்த்தி பிஸ்னஸ் பலூன் விற்று விற்று சேர்த்தி பலூன் கம்பெனியை ஆரம்பிக்கிறான். இப்படியே அவன் பெருசாக வ வளர்ந்துட்றான். நிறைய பணம் அவன்கிட்ட நிற்கிது. அவன் இன்னும் பணம் பத்தலை எனக்கு, என்ன ப பணம் சேகரிக்கணும்னு சொல்லிட்டு வேலைக்கு ஆள் இது தேடுறான். அப்போ வந்து ஒரு ஏழை பொண்ணு வந்து கிடைக்கிறா. அந்த பொண்ணைய வந்து அவன் வேலைக்கு வச்சுக்கிறான். வேலைக்கு வச்சுக்கின்னா அவள் சம்பளம் கேட்பா இல்லையா, அதனால் அவளை கல்யாணமே பண்ணிக்கிறான். அதுதான் அவன் புத்திசாலித்தனம். கல்யாணம் பண்ணி அந்த பொண்ணுக்கு வந்து அதிக இன்ட்ரெஸ்ட் வந்து தையல் மிஷின் தைக்கிறது தான் அவளுக்கு இன்ட்ரெஸ்ட். அதனால் என்ன பண்ணுறான், அவளுக்கு ஒரு தையல் மிஷின் வாங்கி அதை வந்து அவளுக்கு கொடுக்குறான். அதை வந்து அவள் தையல் மிஷின் வந்து தைச்சி துணியை தைச்சி அதுலேயே அவன் வருமானத்தை பார்க்குறான். இவன் பலூன் பிஸ்னஸை பார்க்குறான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு என்ன பண்ணுறா, நம்ம குறைஞ்ச சம்பளத்துக்கு தைச்சி கொடுத்தா, ஜாக்கெட் தைச்சி கொடுத்தா நிறைய பேர் வருவாங்கன்னு சொல்லிட்டு அதே மாதிரி குறைஞ்ச கம்மி ரேட்டில் தைச்சி தைச்சி கொடுத்து நிறையா கஸ்டமர் வர வச்சு நிறைய பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டா. அப்புறம் தையல் பயிற்சி கற்றுக் கொடுக்கறதுக்கு பொண்ணுங்களை மிஷின் வாங்கி போட்டு அதுலேயும் சம்பளம் வாங்க சம்பாதிக்க கற்றுக் கொடுத்துட்டா. இதே மாதிரி அவளும் பண்ண ஆரம்பிச்சிட்டா. இப்போ வந்து ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் டெவலப் ஆகி பேங்க்கில் இப்போ பணம் ரெண்டு பேருமே தனித்தனியாக பணத்தை சேமித்து இப்போ ஓரளவுக்கு பெரிய ஆளாயிடுறாங்க. இது வந்து நம்ம பணத்தை வந்து எப்படி சேகரிக்கணுன்ற ஒரு விஷயத்தில் தான் இருக்குது. அதாவது பணம் வந்து அதிக மூளை இருக்கிறவன் எப்படி யூஸ் பண்ணணும்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். நாம் தான் தப்பு பண்ணுறோம். ஒரு ரூபாய் இருந்தாலும் அதை செலவழித்து காலி பண்ணணும்னு நினைக்கிறோமே தவிர இந்த ஒரு ரூபாயில் இன்னொரு ஒரு ரூபாய் எப்படி சம்பாதிக்கிறது அப்படின்ற ஐடியா மட்டும் நம்மக்கிட்ட இருக்கிறதே இல்லை. அதனால தான் நம்ம இப்போ வரைக்குமே வந்து ஏழையாக இருக்கிறோம். அந்த ஒரு ரூபாய் இருந்து அந்த ஒரு ரூபாயை நான் ரெண்டு ரூபா ஆக்குறது எப்படி, அந்த ரெண்டு ரூபாயை பத்து ரூபா ஆக்குறது எப்படி, பத்து ரூபா இருபது ரூபா ஆக்குறது எப்படின்ற மைண்டில் மட்டுமே நம்ம இருந்தால் நம்ம வாழ்க்கையில் அதிக பணம் நம்மக்கிட்ட வந்து சேரும். நமக்கு அந்த ஐடியாவே இருக்கிறதில்ல. எப்போ பார்த்தாலும் செலவு அதிக செலவு பண்ணிகிட்டே இருக்கிறோம். அதனால தான் நம்மக்கிட்ட பணம் நிற்கிறதில்ல, நம்ம ஏழையாகவே வாழ்கிறோம். புரியுதுங்களா? இதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இருக்கிற இது வரைக்கும் எப்படியோ வாழ்ந்துட்டுங்க, இனிமேலாவது இந்த கதையை ஃபுல்லாக கேட்டுட்டு இதுக்கு மேலே இருக்கிற பணத்தை செலவு ஆக தான் செய்யும். அதுக்குன்னு வந்து செலவு பண்ணாமலாம் இருக்க முடியாது. கொஞ்சம் கம்மி பண்ணி அந்த கம்மி பண்ண காசில் ஒரு ரூபாயோட இன்னொரு ரூபா சேர்த்துறதுக்கு ஏதாச்சும் ஒரு சின்ன ஒரு பிஸ்னஸ் பண்ணால் கூட நம்ம வாழ்க்கையில் ஒரு நூறுரூபாயோட இன்னொரு நூறுரூபா சேர்ந்துடும். புரியுதுங்களா? அப்புறம் அந்த பணக்காரன் என்ன பண்ணுறான்னா, இந்த ஏழை அந்த பணக்காரனால் அவன் அந்த நோட்டில் காசெல்லாம் எடுத்து வச்சு பேசுகிறான். நீ சொன்னது கரெக்டாக போச்சு, உன்னை யாரும் மதிக்கிறதில்ல, உன் பேச்சு கேட்டு நான் மதித்ததுனால தான் என்னையும் பணத்தோட பண பணம் சேர்ந்துச்சு, இப்போ நான் நல்ல நிலமையில இருக்கிறேன் அப்படின்னு வந்து அந்த ஏழை இருந்து பணக்காரனை பற்றி அவன் வந்து அந்த பணத்துக்கிட்ட சொல்கிறான்.
அதுக்கப்புறம் அந்த ஏழையாக இருந்து பணக்காரன் ஆனவன் வந்து என்ன சொல்கிறான்னா, அவனோட ஃப்ரெண்ட்ஸு, அவன் சொந்தக்காரன், அவனை சுற்றி வேலை செய்கிறவங்க எல்லாருக்கிட்டையுமே நீங்கள் வந்து செலவு அதிகமாக பண்ணாதீங்க, ஒரு ரூபாய்னா இன்னொரு ரூபாய் சேர்த்துறதுக்கு ஏதாச்சும் ஒரு வழி பண்ணுங்கள், ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸ் பண்ணி வாழ்க்கையில் முன்னேற வழியை பாருங்கள், தயவு செய்து சும்மா வேஸ்ட்டாக செலவு பண்ணாதீங்க, அன்றாட பொழைப்புக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அதை மட்டும் செலவு பண்ணிட்டு அதுக்கப்புறம் இருக்கிற பணத்தை அநியாயமாக அழிக்காதீங்க, உங்கள் தேவைக்கு எவ்வளவோ அதை மட்டும் செய்யுங்க, சும்மா தேவையில்லாத செலவு பண்ணி பணத்தை அழிக்காதீங்கன்னு சொல்கிறான். இது வந்து அதில் இருக்கிற பாதி பேர் கேட்டு பணக்கார ஆகிறதுக்கு டெவலப்மெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சிலர் வந்து நம்மளை மாதிரி ஆளுங்க வந்து கேட்குறதில்ல, அவங்க சொல்கிறத கேட்காம ஏழையாகவே வாழ்கிறாங்க. இதுதான் இந்த கதை. நம்ம வந்து இது நூற்றில் ஒருத்தன் தான் நம்ம வாழ்க்கையில் முன்னேறத்துக்காக வந்து ஐடியா சொல்லுவான், மித்தவன்லாம் சொல்ல மாட்டான். பணத்தை நம்ம கிட்ட இருக்கிற பணத்தை சுரண்டி அழிக்கிறதுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் சேருவாங்க. எவனோ ஒருத்தன் சொல்லுவான், ஆனால் அவன் பேச்சை நம்ம கேட்க மாட்டோம். நம்ம பணத்தை அழிக்கிறதுக்கு கூட சுற்றுறான் பார்த்தியா, தண்ணி அடிக்க போகலாம், தம் அடிக்க போகலாம், வாடா அப்படின்னு கூப்பிட்றான் பார்த்தியா, அவன் கூட தான் நம்ம போயிட்டு நம்ம பணத்தை அழிப்போம். உண்மையிலேயே வந்து நம்மளுக்கு நல்லது பண்ணணும்னு ஒருத்தன் சொல்கிறான் பாரு, அவன் பேச்சை நம்ம எப்போவுமே கேட்கவே மாட்டோம். ஏன்னா அது நம்ம அப்படி தான், நம்ம பிறப்பே அப்படி தான். நம்ம வந்து இப்போ பிறக்கும் போது தான் பிச்சைக்காரனாக இருந்தாலும் சரி, கடைசியில் சாகும் போதும் அதே பிச்சைக்காரனாக தான் சாகணும்னு நம்ம தலையில் எழுதிக்கிறதுனால நம்ம வந்து ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம போய் திருந்துவோமா? எத்தனை பேர் என்ன சொன்னாலும் திருந்தவே மாட்டோம். புரியுதா? அதனால் தலையெழுத்து தலை விதின்றதில்ல, விதியவே மாற்ற முடியும். என்ன நம்ம சொல் பேச்சு, நல்லவங்க பேச்சு கேட்டால் மட்டும் விதியும் நம்ம மாற்றி நம்ம விதியை நம்ம தலைகீழாக மாற்றலாம். வாழ்க்கை வந்து நம்ம கையில் தான் இருக்குது. என்ன அதனால் நம்ம வாழ்க்கை வாழ்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம எப்படி நினைக்கிறோமோ அப்படி தான் வாழவே முடியும். அதனால் இந்த கதையை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சே இதை வந்து ஃபுல்லாக கேளுங்க, லைக் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம ந நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.